கணவன் மனைவிக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப்பான நிலைமை எப்படி சார் இருக்கு?
நல்லாதாம்மா இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்ன ஒரு அதே மாதிரி ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்.
Media partner, like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் சார்.
வணக்கம் தானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்மா, காட்ஸ் கிரேஸ் நல்லா.
ஓகே, சோ நம்ம இந்த நவம்பர் மாசத்துக்கான பலன்களை பார்க்க போறோம். ஆஹ் இப்போ வருஷ பலன்கள் நீங்க சொன்ன போது நவம்பர் மாசம் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மளோட கோச்சாரம் எப்படி இருக்கு, நவம்பர் மாசத்துக்கான டிஃபரன்சஸ் என்ன காட்ட போகுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நவம்பர் மாசம் நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னதே இந்த கோச்சாரத்தினாலதான். ஆஹ் நவம்பர் மாசம் வந்து மேஜர் சேஞ்சஸ் இருக்கு நம்மளோட கிரகசாரங்கள்ல. நிறைய மேஜர் ஈவெண்ட்ஸ் எல்லாம் இந்த நவம்பர் மாசம் எண்டுக்குள்ள நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்பு இருக்கு. பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெடியா இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொன்னாக்கா சூரிய பகவான் வந்து நவம்பர் பதினேழு வரைக்கும் துலா ராசியிலேயே இருக்கார். செவ்வாய் வந்து விருச்சிகத்திலேயே இருக்கார். அதே மாதிரி புதனோட மூமெண்ட் வந்து ரொம்ப விசித்திரமா இருக்கும். அவர் அனு அனுஷத்துல விருச்சிகத்துல ஆரம்பிச்சு ஆஹ் நவம்பர் பத்தாம் தேதி வக்ரம் பண்ணி மந்த் எண்டுக்கு வரும்பொழுது துளாராசி வந்து விசாகத்தை வந்து ஒரு கிரகம் வக்ரம். அதே மாதிரி அடுத்தது வந்து நமக்கு வந்து சுக்கிரன் வந்து நமக்கு வந்து ரெண்டாம் தேதி வந்து துலா. ஸோ சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா. அதே மாதிரி நமக்கு வந்து சனீஸ்வரர் பாத்தீங்கன்னாக்கா இத்தனை நாள் வக்கரமா இருந்தவர் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ராகு வந்து தன்சாரத்துக்கு வர்றார், சதய நட்சத்திரத்துக்கு வர்றார், பூரட்டாதி. அதே மாதிரி மேஜர் கிரகமான குரு பகவான் குரு பகவான் வந்து நமக்கு வந்து நவம்பர் பதினோராம் தேதி கடகத்துல வந்து வக்கரமாறார். புனர்பூச நட்சத்திரம் தான் வக்கரமாறார். அவர் வந்து டிசம்பர் அஞ்சு தான் வந்து வக்கர நிவர்த்தி ஆவார். அப்போ வந்து இதுக்கு போயிடுவார், மிதுனத்துக்கு போயிடுவார். கேது வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரத்திலேயே சிம்மத்துல இருக்கு. ஸோ இதுதான் வந்து மேஜர் கிரக அமைப்பு. ஸோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா நவம்பர் பதினேழுக்கு அப்புறமா சூரியன் வந்து விருச்சிகத்துக்கு வந்துடுவார். வந்துட்டாருனாக்கா செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த விருச்சிக ராசி வந்து ஆக்டிவ் ஆயிரும். எனக்கு சூரிய பகவான் வந்து அப்ப வந்து அது வந்து ஜீவலக்கம். அதற்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியனே செவ்வாயும் அங்கேயே இருக்கிறதுனால major decision making changes government related இதுல வந்து கண்டிப்பா நடக்கும். எனக்கு தெரிஞ்ச ட்ரம்ப் வந்து ஒரு மேஜர் பாலிசி எதையாவது ஒன்று பண்ணுவாரு, ஒரு பெரிய குழப்படி இருந்தாலும் எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நவம்பர் லெவன்த்துக்கு அப்புறமா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். எப்போ வந்து குரு பகவான் வக்கரமாகிறாரோ, புதன் வக்கரமாகிறாரோ, அப்போ வந்து இந்த trade related things, policy related திங்ஸ்லாம் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அது வந்து ஒரு பெரிய ஸோ இப்போ வந்து அந்த இதனால என்னன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் சனீஸ்வரருடைய எஃபெக்ட் வந்து அந்த மீனராசி நபர்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய எல்லா இடம். ஸோ அவர் பார்க்கறது வந்து ரிஷபராசியை பார்ப்பாரு, அதே மாதிரி தனுசை பார்ப்பாரு, இதுக்கெல்லாம் அதே மாதிரி கன்னியை பார்ப்பாரு. அவங்களுக்குலாம் அந்த சனீஸ்வரருடைய பர்ஃபெக்ட் எஃபெக்ட் என்னவோ அப்போதுலேருந்து வர ஆரம்பிக்கும். ராகு வந்து சனியை இப்படி வெளியில வந்துடும். நவம்பர் இருபத்தி நாலுல தன்சாரத்துக்கு வந்து வரும் பொழுது அந்த எஃபெக்ட் வக்கரமான கிரகங்கள் எல்லாத்து மேலேயும் படும். So major priority, major changes அப்படின்னு சொல்லும் பொழுது ராகுனுடைய அமைப்பை பொறுத்து தான் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். பொழுது நம்ம மேஜர் சேஞ்சஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், வார் லைக் சினாரியோவும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்ல ட்ரேட் வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்ஸ்லாம் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த காலத்துக்குரிய ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம்.
துலா ராசிக்கான நவம்பர் மாச பலன்கள் எப்படி சார் இருக்கு?
நவம்பர் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து நல்ல நேரமா. ஏன்னா துலா ராசிலேயே ராசியாதிபதி வந்து அங்கேயே வரார், சூரியனும் அங்கேயே இருப்பார். ஆனால் என்னதுன்னா ஒரு உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. எஸ்பெஷலி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெண்களாக இருந்தால் யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், போன் டென்சிட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாதகாதிபதியான சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த அமைப்பு இருக்குது. ஆனால் நவம்பர் பதினேழுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக முடியும். ராசி அதிபதி அங்கேயே இருக்கிறதுனால மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் வந்து தகர்க்கப்படும் இந்த டைம் பீரியடில். குரு பகவான் இவங்களுக்கு பத்துலேயே இருக்கிறதுனால புது பிஸ்னஸ் கான்ட்ராக்ட்ஸ்லாம் வரும். அது வந்து இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவே முடியும். தன வரவு பிரச்சனைகள் வராது, ஃப்ளோ வந்து நல்லாவே இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பெண்டிச்சரும் இருக்கும். பன்னெண்டு கூடிய புதன் வந்து ரெண்டில் இருக்கிறதுனால அட்லீஸ்ட் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிற மாதிரியாவது இருக்கும்.
ஒம்பது குடையவரும் அவரே, அந்த பாக்கியத்தையும் வந்து இவர் வந்து கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு வந்து அஞ்சு கூடிய சனீஸ்வரர் வந்து வக்ர நிவர்த்தி ஆவார் நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமா. ஸோ தொழில் பார்க்கும் நண்பர்களுக்கு இத்தனை நாள் இருந்த நெருடல்கள் வந்து ஒரு மாதிரி செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பு வரும். அந்த அஞ்சாம் இடத்துல ராகு வந்து தன் சாரத்துக்கே வருவார் நவம்பர் இருபத்தி நாலுக்கு அப்புறம். ஸோ அப்போ வரும்பொழுது கொஞ்சம் நம்ம வந்து அவங்க ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் எப்படி இருக்காங்கங்கிறத பொறுத்து நம்ம வந்து பலனை பார்த்துக்கணும். ஆனால் பொதுவாக வந்து நம்ம என்ன மெயின் இம்பார்ட்டன்ஸ் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்கா தாயாரினுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அது குரு பகவான் பார்வை வந்து அந்த நாலாம் இடத்துக்கு இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறமா அந்த ஒரு விஷயத்தை வந்து இவங்க வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். ஆனால் இந்த மாதம் வந்து ப்ராப்பர்ட்டிலாம் வாங்குறதுக்குரிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குது. பழைய ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்றுட்டு புது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்குரிய அமைப்பும் இருக்குது. பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது ஒரு சிக்கல்கள் இன்னல்கள் இருந்தால் அது வந்து செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த நேரத்தில் இருக்குது. கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள் ரொம்ப நேரமாக இழுபறியாக இருக்குது, ஒன்றுமே மூவ் ஆகலை, வாய்தா வாய்தானே போயின்னு இருக்குனாக்கா நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமா மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ்.
கணவன் மனைவிக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப்பான நிலைமை எப்படி சார் இருக்கு?
நல்லா தான்மா இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்ன ஒரு சின்ன ஒரு இன்னல்கள், சின்ன சின்ன கம்யூனிகேஷன் கேப்ஸ் வேணால் வரலாமே தவிர மற்றபடி நல்லா தான் இருக்குது. எனக்கு ரெண்டாம் இடத்துக்குரியவரும் செவ்வாயே, ஏழு கூடியவரும் செவ்வாயே. ரெண்டாம் இடத்துல நல்லா இருக்கும்போது குடும்பஸ்தானம் வந்து நல்லா தான் இருக்குது, வாக்ஸ்தானம் நல்லா இருக்குது, தனவரவு நல்லா தான் இருக்குது. இருந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய டைம். ஆனால் என்ன, அந்த புதன் வரும்பொழுது கொஞ்சம் அந்த கம்யூனிகேஷன் இது மட்டும் இவங்க வந்து சரியாக பார்த்துக்கணும்.
ஓகே.
அதான்
இதை பற்றி கேட்கும்போது அவங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு வாய்ப்புகள்,
ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது இந்த மாதத்தில். ஏன்னாக்கா செவ்வாயை வந்து குரு பகவான் பார்க்குறாரு இல்லையா, இவங்களுக்கு ஏழு கூடையவர் வந்து குரு பகவான் பார்க்குறாருங்கும் போது ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ராசியாதிபதியான சுக்கிரனே வந்து ராசியில் இருக்கும்போது ரெண்டு பேர் கனெக்ஷனும் வரும். அது வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது.
குழந்தைகள் ஆரோக்கியம் நலன்கள் எப்படி சார் இருக்கு?
குழந்தைகள் ஆரோக்கியம் நலம் வந்து நமக்கு வந்து நவம்பர் இருபத்தி நாலுக்கு அப்புறமா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். எஸ்பெஷலி யார் யாருக்கெல்லாம் இந்த ப்ரீதிங் ப்ராப்ளம் இருக்குது, ஆஸ்மேட்டிக் வீசிங் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க குழந்தைங்களை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ரெகுலராக துர்கை வழிபாடு பண்ணணும். பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய விஷயங்களை இவங்க கம்பல்சரியாக கரெக்டாக பண்ணணும். அதே மாதிரி பிள்ளையாருக்கு வேணுங்கிற விஷயங்களையும் இவங்க வந்து பண்ணிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தி இருக்கும்.
இவங்களுடைய தொழில் ஸ்தானம் எப்படி சார் இருக்கு? சுய தொழில்.
தொழில் சுய தொழில் பார்க்கிறவர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஸோ எக்ஸ்பேன்ஷன் மோடு வந்து வந்துடும். ஆனால் சில டெசிஷன் மேக்கிங் விஷயங்கள் வந்து திரும்பி ரீடூ பண்ண வேண்டிய விஷயங்களாக இருக்கலாம் நவம்பர் லெவன்த்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய டயத்தில். ஆனால் நல்லா தான் இருக்குது, தொழில் நல்லாவே போகும்.
புது பார்ட்னர்ஷிப்லாம் வரும், புது டீல்ஸ்லாம் வரும். அதனால் ஒரு தனவரவு வரும்.
எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கு இத்தனை நாள் வந்து அந்த ஆறாம் இடத்துல சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருந்ததுனால ஒரு ஒரு தெளிவில்லாத ஒரு சூழல் இருந்தது. அது வந்து தெளிவடைகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமா. அதே மாதிரி அந்த ஸ்தானத்துக்கு அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான், ராசியாதிபதியான குரு பகவான் வந்து வக்கரமாவார் நவம்பர் லெவன்த்துக்கு அப்புறமா. ஆனாலும் அந்த அஞ்சாம் இடத்துக்குரிய ரிசல்ட்டை நிறைய ப்ராமினெண்ட்டாக கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது டிசம்பர் அஞ்சு வரைக்கும். ஸோ அந்த டைம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரெக்கக்னிஷன் இவங்களுக்கு வந்து இத்தனை நாளாக கிடைக்காது, கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இருந்த ஒரு பெரிய பிரச்சனையாக இவங்க வந்து நினச்சிட்டு இருந்த விஷயம் வந்து சால்வ் ஆகி முன்னேறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த டைம் பீரியடில் இருக்குது.
இவங்களோட வழக்கு விவகாரங்கள் எப்படி சார் இருக்கும் இந்த மாதம்?
வழக்கு விவகாரங்கள் வந்து இப்போ வந்து மூவ் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு நல்லா இருக்குது நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமா. எஸ்பெஷலி நமக்கு வந்து செவ்வாய் வந்து தனுசுக்கு வந்துட்டார்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னாக்கா அவருடைய பார்வை வந்து சனீஸ்வரர் படும்பொழுது நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக ஆரம்பிக்கும் டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறமா. நம்ம வந்து நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமாகவே நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு பாதையாக இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஸோ பூர்வீக சொத்துக்கள் அதனுடைய பலன்கள், பெனிஃபிட்ஸ்,
அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் வந்து நீங்கி வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏதாவது ஒரு சிக்கல் இருந்ததுன்னா அது வந்து வெறும்ன தெளிவாக தெரியாத ஒரு சூழல் இருக்கும். என்ன சிக்கல்னுட்டு தெளிவாக தெரியாத ஒரு சூழல் இருக்கும். அது வந்து டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறமா எப்போ குருவனுடைய பார்வை வந்து பரிபூர்ணமாக நமக்கு வந்து ராகு மேலே படுமோ அப்போ வந்து அது தெளிவாகும். தெளிவாகும் போது அதுக்குரிய விஷயங்களை வந்து இவங்க முன்னோக்கி செல்லலாம்.
உங்களுக்கு பரிகாரம்னு இந்த மாசத்துக்கு ஏதாவது சொல்றதா இருந்தா என்ன சார் சொல்வீங்க?
இல்லைம்மா, நல்லா தான் இருக்குது. எனக்கா நமக்கு வந்து ராசியாதிபதியான சுக்கிரன் தன் வீட்டிலேயே இருக்கக்கூடிய நேரம்ங்கும்போது இவங்களுடைய ஆரோக்கியம், வெல்பீயிங் எல்லாமே வந்து பெட்டராகிறதுக்குரிய ஒரு காலம். லக்னாதிபதியான சுக்கிரனுடைய திசை நடக்கலை, சூரியனுடைய திசை நடக்கலை அவங்களுக்குனா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படி இருந்தால் அவங்க வந்து மகாலட்சுமி ஸ்தோத்திரம் வந்து ரெகுலராக படிப்பது, சூரிய நாராயணர் பூஜை பண்ணுவது, அது வந்து இவங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தியை தரும்.
நன்றி சார்.
நன்றி.